திருநங்கை அக்காக்கள்லாம் நம்மள அப்படியே வெறி கொண்டு நம்ம வீடியோ எடுத்து போட்டுருக்காங்க. அன்றைக்கி லெஸ்பியன் போட்டேன்ல அந்த வீடியோக்கு. அக்கா தனுஜாக்கா, கோவை மீராமா, நீங்களே கேளுங்க அந்த நியாயத்தை. நான் வந்து திருநங்கைகள்னு சொல்லக்கூடாது, அவங்களும் பெண் தான். இருந்தாலும் மக்களுக்கு புரியணுங்கிறதுனால அந்த வார்த்தை பயன்படுத்துகிறேன். நான் அவங்களை இந்த லிஸ்ட்டுக்குள்ளேயே இழுக்கல. அதாவது நார்மலாக இருக்கிற ஒரு ஆணும் ஆணும் லவ் பண்ணுறாங்க, ஒரு பெண்ணும் பெண்ணும் லவ் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ அம்மா அப்பா அந்த காலத்தில் உள்ளவங்க நம்மளை கஷ்டப்பட்டு 10 மாதம் சுமந்து ஆளாக்கி படிக்க வச்சு கௌரவமாக கல்யாணம் பண்ண கொடுத்து பேரம்பேத்தியை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்காக நான் சொன்னேனே ஒழிய எந்த தாய் தகப்பண்டியாவது போய் நாங்கள் ஓரின சேர்க்கை நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், ஒரு பெண்ணும் பெண்ணும் போய் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம், ஒரு ஆண் ஆணும் போய் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கு வந்துட்டு என்ன வறுத்து வாரி இருக்காவ, பரவாயில்ல, என்ன trending ஆக்கி விட்றீங்க. அதனால் வந்து நான் வருத்தப்படலை. நிறைய திருநங்கை அக்காக்கள் வந்து என் வீடியோ எடுத்து போட்டுருக்கீங்க, என்னோட டெவலப் என்னை வந்து எல்லாருக்கும் என் முகத்தை காமிக்கிறீங்க, என்னை trending ஆக்கி விட்றீங்க, ரொம்ப சந்தோஷம்.
நான் பையன் தான்க்கா. நான் வந்து சிவில் இன்ஜினியரிங் படிச்சிட்டு இருக்கேன், தேர்ட் இயர். அந்த ஊரில் நான் வந்து ஹாஸ்டலில் படிச்சிட்டு இருக்கேன். அந்த பக்கத்து ஊரில் தான் இருந்தாங்க. அவங்க நல்லவங்க தான், ரொம்ப நல்லவங்க தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க கூட ஒரு பையன் கூட பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு சண்டை வந்த பிறகு நான் போய் பேசினேன். அப்புறம் என் கூட பேசிட்டு இருந்தாங்க. திருப்பி அவங்க வந்துட்டாங்கன்ட்டு என் கூட பேசாம அவங்க கூட போயிட்டாங்க. இப்போ இடையில நான் இப்போ தனியாக மாட்டிட்டு நிற்கிறேன். அவ்வளோதான் பிரச்சனை. இப்போ அவங்க முன்னாடி மாதிரி பேசுறது இல்லை என் கூட. ஆனால் எப்பயாச்சும் ஒரு மெசேஜ் பண்ணோம்னா அதை 2 நாளைக்கு முன்னாடி அப்புறம் பார்க்குறது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது வந்து இவங்க வந்து ஒரு பையனையே வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பையன் மேலே ரொம்ப உயிராக இருக்காங்களாம். ரொம்ப என்கிட்ட ஃபோன் பண்ணி அழுதாங்க, பயங்கரமாக அழுதாங்க. என்னென்னவோ நான் முயற்சி எடுத்துட்டேன்க்கா அப்படின்ட்டு பயங்கரமாக அழுதாங்க. தம்பி பாசமாக பேசியிருக்கீங்க, நீங்கள் ஒரு ஆணும் ஆணும் காதலிச்சிருக்கீங்க, அதுக்கு எனக்கு ஆதரவு தெரிவிக்க விருப்பம் இல்லை. ஆனால் அந்த பையனோட அன்பு உண்மையானது. நான் ஒரு ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்ன, என்ன நினைக்கிறீங்கன்னு அவங்ககிட்ட சொல்லுங்கள் தயவு செஞ்சு, சரியா? ஏன்னா அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டா ஒரு உயிருக்கு ஆபத்து இல்லையா? இதுக்கு நீங்கள் ஆதரவு தருவீங்களான்னா ஆதரவு தருவல. யார் யார் மேலே பாசம் வச்சாலும் அது அன்பு தானே, உண்மையான அன்பு தானே. நான் அந்த அன்புக்காக தான் இதில் பேசியிருக்கேன், சரிங்களா? தம்பி நீங்கள் ஒரே ஒரு முறை கால் பண்ணி அந்த பையன்கிட்ட பேசுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்க பண்ணாதீங்க கல்யாணம் அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஒரு முறை கால் பண்ணி பேசுங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு வார்த்தை மருந்தாகலாம்.